கர்த்தரும் மீட்பரும் போதகருமாகிய அருமை உலக இரட்சகர் இயேசுவின் இனிதான நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இப்புதிய மாதத்திலே இப்பதிவின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா துதி கன மகிமை ராஜாதி ராஜாவுக்கே, ஆமேன். இம்மாத வாக்குத்தத்த திருவார்த்தை எரேமியா 31:14. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளாகிய நம்மை ஏராளமான நன்மையினால் நிரப்பி திருப்திப்படுத்துவார் என்று இம்மாதம் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த எல்லா நன்மைகளை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிச்சயம் கொடுத்து நிரப்பி ஆசீர்வதிப்பார். என் ஜனங்கள் என்ற உரிமையான வார்த்தை யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் அவருக்கு பரிசுத்தமாய் இருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள். அவருடைய பிள்ளைகளை சொந்த ஜனங்களாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய கட்டளைகளெல்லாம் கை கொள்கிறவர்கள் சொந்த ஜனம். இவர்கள்தான் கர்த்தருக்கு உகந்த ஜனங்கள். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையினால் திருப்தியாவோம். ஆம், கர்த்தருடைய ஆலயத்தில் ஏராளமான நன்மைகள் கோடி உண்டு. பொதுவாக ஆலயம் என்றாலே மன ரீதியான உடல் ரீதியான நன்மைகளை அளிக்கிற இடம், சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, நிம்மதி தருகிற இடம். ஆண்டவரோடு நெருங்கி பழகி அவரை மனதார ஆராதித்து துதித்து அவருடைய வார்த்தையின் வல்லமையால் நம்மை நன்மையினால் நிரப்பி பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து மன அமைதியை பெற்று நம்பிக்கையுற்று சவால்களை எதிர்கொள்கின்ற திராணியை ஈந்து சிறந்த வழிகாட்டியாக இருந்து தெய்வத்தோடு இணைக்கிற பாலம் சபை, பரலோகத்திற்கு வழிகாட்டும் சபை. இந்த அனைத்து விதமான நன்மையும் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறது. ஆவி, ஆத்துமா, சரீரம் நன்மையினால் திருப்தி அடையும். கர்த்தர் இந்த மாதத்தை நன்மையினால் நிரப்பி முடிசூட்டுகிறார். அவருடைய நன்மை கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறது. அந்த நன்மையினால் கர்த்தர் நம்மை நிரப்பி நம்மை நிதமும் வழி நடத்துகிறார். தேவ பிள்ளைகளே, இம்மாதம் கர்த்தர் அநேக நன்மையினால் உங்களை முடிசூட்டி திருப்தியாக்குகிறார். இம்மாதம் ஆண்டவர் நமக்கு சூரியனாக கேடகமாக இருப்பார். கிருபையும் மகிமையும் நிச்சயம் அருளுவார். நன்மையினால் நிச்சயம் நிரப்பி திருப்திப்படுத்துவார். ஆண்டவர் உரைக்கிறார், என் பிள்ளைகள் இதுவரை கைகளின் பிரயாசத்தை சரியாக திருப்தியாக பயன்படுத்தவில்லை. அதில் பாக்கியம் இல்லை, நன்மைகள் இல்லை, பஞ்சாய் பறந்து போகிறது. தன் உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை. அப்படி உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைத்தாலும் அதை திருப்தியாக சாப்பிட முடியாமல் வீணாய் போகிறது. ஒரு பொத்தல் பையில் போடுகிறது போல போய்விடுகிறது. இனி என் பிள்ளைகளின் கைகளின் பிரயாசத்தை என் பிள்ளைகளே சாப்பிட வேண்டும். அது இனி வீணாய் போகாது, விருதாவாய் போகாது. அவர்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாக செய்வேன். என் ஜனங்கள், என் பிள்ளைகள் நான் அளிக்கும் நன்மையினால் இம்மாதம் திருப்தி அடைவார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இம்மாதம் ஆண்டவர் உங்களை எல்லாவித நன்மையினால் நிரப்பி நித்தமும் உங்களை வழிநடத்துவார். நன்மையினால் திருப்தி ஆக்குவார். ஏராளமான நன்மையினால் அளவில்லாமல் நம்ம அனைவரையும் நிரப்புவாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். தம்முடைய முகத்தை நம்மில் பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையாக இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மில் பிரசன்னமாக்கி நமக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். நம்மை அவருடைய நன்மையினால் திருப்தியாக்குவாராக. ஆமேன்.